Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே அதுமா மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். எங்கள் ஊரில் கோயில் திருவிழா வந்து வரப்போகுதுங்க. ஸோ வந்து அதனால் வந்து முத நாளே வந்து கம்பமெல்லாம் சாட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சு வேண்டுதல் இருக்கவங்க, தீச்சட்டி எடுக்கிறதுக்காக இருக்கவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு நம்ம போய் வந்து கங்கணம் கட்டிட்டு வரணும். அந்த மாதிரி நான் இந்த வருஷம் மொதல் வருஷம் வந்து தீச்சட்டி எடுக்க போகிறேன். ஸோ வந்து அதுக்கான ரெடி தான் ஆகிட்ருக்கேன். மொதல் நாள் நைட் பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரிப் போயிட்டு வந்துட்டு 12:30க்கு தான் வீட்டுக்கே வந்திருந்தோம். எவ்வளோ லேட் நைட் வந்தாலும் மகிழினிக்கு வீட்டுக்கு வந்தோடனே பால் வந்து காய வச்சு வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துருவேன். அதே மாதிரி அத்தை வந்து காய வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து பாலை ஊற்றி கொடுத்துட்டு திரும்பி நான் வந்து போய் தூங்குறதுக்கு 1:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் டைமு காலையிலேயும் வந்து 6:30 இல்லாமல் முழிப்பே வரலைங்க. மாமா வந்து கடைக்கு போய் வெயிட் பண்ணையில் வந்து தீச்சட்டி எடுக்கிறவங்க வந்து காங்கணம் கட்டிட்டு போவாங்க. அது மாதிரி மாமா வந்து என்னை ஒரு 6:30க்கு வந்து எழுப்பி விட்டார் ஃபோன் பண்ணி. ஸோ அதனால தான் நானும் எந்திரிச்சு டக்குன்னு வந்து ரெடி ஆகிட்ருக்கேன். பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, டயர்டுக்கு நல்லா தூங்கட்டும் அப்படின்னு தான் நான் விட்டுட்டேன். பிள்ளைங்க தூங்கி எந்திரிக்கிறவங்கள போய் கூட கங்கணம் கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி தான் வந்து ரெடி ஆகிட்ருக்கேன். கங்கணம் கட்ட கிளம்பிட்டேன். காலையில் வந்து ஏர்லி மார்னிங்லேருந்தே வந்து கங்கணம் கட்டுறவங்க வந்து போய் கட்டிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து இது பண்ணுறதுக்கே 7 o'clock மேலே ஆயிடுச்சுங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வருஷம் இந்த மாதிரி கங்கணம் கட்டுறது. எதுக்காண்டி ஒரு ப்ரேயர் வச்சுருந்தேன் அப்படின்னம்னா, ரித்வின் வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு கோயில் திருவிழா டைம் தான் நான் கன்சீவ் ஆனேன். ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான். ஸோ அந்த ஒரு டைம் வந்து நான் என்னோடய வேண்டுதல் வந்து வச்சுருந்தேன். ஸோ வந்து எனக்கு நல்லபடியாக என் ரெண்டு பிள்ளைங்களுமே நல்லபடியாக பிறந்துருந்துச்சு. அதனால் வந்து நானும் சாமிக்கு நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும்ல, அந்த ஒரு வேண்டுதலாக நம்ம பண்ணிடணும் அப்படின்றக்காண்டி இந்த வருஷம் வந்து மொதல் வருஷமாக வந்து இந்த கங்கணம் கட்டியிருக்கேன்.
இன்றைக்கி மணியுமே பார்த்தீங்க அப்படின்னா டியூட்டி முடிச்சுட்டு ஒரு 9 o'clockலாம் வீட்டுக்கே வந்துட்டார். மஞ்சள் கலரில் இருக்கம்மா.
ம் என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்க?
டயர்டு இதுகளுக்கே இப்படி டயர்டுனா இந்த பிள்ளையெல்லாம் நாள் ஃபுல்லாக
ம்
அவன் அதுக்கு மேலே பாவம் அவனுக்குலாம் நல்லா அவன்லாம் நடந்துக்கிட்டே இருந்தான். கால் வலி எப்படி படுத்துருக்கு. இவெல்லாம் இன்ன வரைக்கும் படுத்து எழுந்திரிச்சிட்டு வரான். 6:15க்கே எழுப்பி விட்டாரு. எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க, தோட்டத்துக்கு போயிடுவாங்க, வேமா எழுந்திரிச்சு கிளம்பி வாமா அப்படின்னாரு.
ஆமா, அந்த மாமா தோட்டத்துக்கு போயிட்டா அப்புறம் கட்ட முடியாது.
எந்தம்மா
திருப்பதி திருமூர்த்தி மாமா பசங்க அப்புறம் கடைக்கு போயிடுவாங்க.
அவரு தான் கட்டினாரு.
திருமூர்த்தி கட்டுறாங்க. அங்கே காளிபாய் கோயிலில் திருமூர்த்தி பையன் கட்டுவாங்க.
மீனா தீச்சட்டி எடுக்க போகுது.
ஒரு விலையே மட்டும் தெரியும்.
ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
யாருக்கு
எனக்கு மன வருத்தம்.
உனக்கு என்ன மான வருத்தம்? கறி சாப்பிட முடியல.
சி, உங்களெல்லாம் விட்டுட்டு நான் சென்னை போக போகிறேன்.
இந்த வரவே இல்லை, எதுக்குதான் இப்படி பண்ற அப்படின்னே தெரிலங்க.
கடலூரா வேலூரா?
மற்றவங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போதான் ஒவ்வொரு ஆளா ரிலீஸ் பண்றாங்க. அங்க வர்றதுக்குள்ள முன்ன இங்க ஒரு ஆளுக்கு ரிலீஸ் ஆயிரும் போல. Stomach upset.
சரி, இன்னைக்கு எங்கெங்க போகிறோம்?
இன்னைக்கு May 28 கயல்விழியோட மாறாப்பு.
ஆமால நீங்க மாறாப்புல
ஸோ மாறாப்பு வந்து ஈவினிங் தான் ஃபங்க்ஷனு.
அதுக்கு முன்னாடி
காலையில் வந்து பாண்டி அவங்க சொந்த ஊரில் திருவிழா.
ஊரில் திருவிழா,
ஸோ இன்வைட் பண்ணியிருக்காங்க. சாமி கும்பிட்டு கெடா வெட்டு விருந்து. நாங்கள் போய் அங்கே பார்த்துட்டு
கெடா வெட்டு விருந்துன்ற.
வெஜ்ஜில் சாப்பிட்டு வரோம். அது நம்ம சொல்லி தான் தெரியும்.
கறி கறி விருந்துல போயிட்டு நீங்க வந்து சாப்பிடுங்க.
ஓ, திருவிழானால நாங்கள் எல்லாம் மதியானம் ஃபுல்லாக அங்கே போக போகிறோம். இப்போயே புறப்படுறோம்.
அங்கே போயிட்டு அப்படியே நேராக திருச்சிரக்கா வீட்டுக்கு போயிடுவோம்.
மீனா சாப்பாடு ஆக்குற வேலை இல்லை.
ஓகே.
பாப்பா அம்மா கையில் பார்த்தியா நீயே எந்திரிச்சோன்னு ஒரே அழுகுங்க. என் கையில் பார்த்தியா என்ன பட்டி இருக்கேன்னு? உனக்கும் கட்டி விடவா? உனக்கும் கட்டி விடவா? இந்த மாதிரி உனக்கும் வேணுமா? இது எங்கே கட்டினேன் தெரியுமா? கோயிலில் போய் கட்டிட்டு வந்தேன்.
இந்த பிள்ளை பல்ல விளக்கிடுச்சு அவனுக்கு மட்டும்.
என்ன ரித்வின்னு நான் அங்கே இருக்கு. நீங்கள் கரெக்டாக முழி கீழே அழுதுகிட்டு இருந்தீங்க, நான் மேலே ஓடிட்டேன். என் கையில் என்ன கட்டியிருக்கேன்?
கங்கணம். எப்ப கட்டின?
நீங்கள் எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, நான் போய் கங்கணம் கட்டிட்டு வந்தேன்.
எங்க போய்?
நாம் பகவதி அம்மன் கோயிலில் இந்தா இந்த கோயிலில் தான்.
சப்பல் போட போற
செப்பல் போடக்கூடாது, பெட்டில் படுக்கக்கூடாது,
கீழே.
கீழே தான் படுக்கணும்.
நீ மட்டும் பெட்டில் படுத்துக்கிறியா? வந்து தயவுசெய்து பல்ல விளக்கு வா. பாண்டியத்தை வீட்டுக்கு போகணும், நேரமாகுது. வா வா, சட்டையெல்லாம் அயன் பண்ணணும்ல, வா எடுத்து தரலாம். 3 மணிக்கு போறியா?
பாண்டியக்கா அவங்க ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து திண்டுக்கல் போயிடுவோம் டீச்சர் அக்கா அவங்க வீட்டுக்கு. ஏன்னா திரும்பி நம்ம வீட்டில் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு போவாட்டி என்ன அப்படின்றதுக்காண்டி அவங்க வீட்டில் போய் அங்கே வச்சுட்டு அங்கேருந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் மண்டபத்துக்கே போவோம். ஸோ வந்து இப்போ வந்து எல்லோரும் வந்து எங்கள் பெரிய நாத்தனார் அவங்க சொந்த ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். பாப்பா, தம்பி, மாமா, அத்தை, அம்மா எல்லாம் வராங்க. மணி தான் டிரைவர், வண்டி ஓட்டிகிட்டு வந்துடுவார். அப்பா ஈவினிங் வந்து மாரா ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் நேராக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எத்தனை தீர்த்தப்பாப்பா? 12பா, 12 தீர்த்தம் ஊற்றுச்சான்.
ம்
12 தீர்த்தமா ஊற்றணும் சாமி.
அது எப்படி ஊற்றிச்சுன்னு
ஜல்லு ஜல்லுன்னு ஊற்றுனாங்களாம்.
காலையில ஒன்று இன்னொரு தீர்த்த ஊற்றிட்டேன்.
ம்க்கா. ம்.
அப்புறம்
அப்புறம் ரெண்டு தீர்த்த ஊற்றிட்டேன்.
ஆ.
சரி, கருப்பனை என்ன செஞ்சு அவன் என்ன சொன்னேன்?
இன்னொன்று அப்படி.
ராமேஸ்வரம் போயிட்டு வந்த கதையை வந்து மகிழினி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் 12 தீர்த்தத்தில் குளித்தேன், அங்கே போனேன் இங்கே போனேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை அவங்க அத்தைகிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் நேரில் வந்து நிறைய கதை கதையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
முட்டாயா? ஆ, இன்னைக்கு சாமி கும்பிடல அங்கே. பேசாம விளையல் பாசி உனக்கு இங்கே வாங்கிக்கோமா?
ஆமாம், இங்கே நல்லா இருக்கும்.
உள்ள விட போனா
அப்படியே கார்லேயே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
எங்கே இருக்கு கோயில்?
ஆமாடா ஆமாடா ஆமாடா, நேராக விட்றேன்.
நான் கும்பாசி துணி வந்தியா?
ஆ,
கொள்ள தூரம் போகணும்டா.
அந்த கோயில்
இப்படி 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 உள்ள விட்றேன், போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம். ரொம்ப விஷயத்துக்கு
நான் வந்ததே இல்லை.
திருச்சி போயிடுச்சு.
பாண்டி கட்டி கொடுத்த சமயத்தில் கும்பிட்டது மணி. இப்போ தான் கும்பிட்டுருக்காங்க மணி. 18 வருஷம் ஆச்சு.
நாத்தனார் ஊர்லேயே வந்து கோயில் திருவிழா தாங்க. அங்கங்கே இருக்க முளைப்பாரியெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
போன வருஷம் தான் கும்பாபிஷேகமா? நான் வரேன் வரேன் வரேன்.
சாமி சாட்டை அவங்க ஊர்லேயும் அதனால் வந்து கெடா வெட்டு விருந்துங்க. நம்ம வந்து கங்கணம் கட்டியிருக்கோம் அப்படின்றதுக்காண்டி நமக்கு வந்து சாம்பார் ரசம் அது கூட வந்து சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு டீச்சரை காட்ட அவங்க பாண்டி காட்டுற எல்லாத்துட்டையும் வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். நாங்களும் அங்கேருந்து கிளம்பி அடுத்த நேரம் திண்டுக்கல் வந்துட்டோங்க. திண்டுக்கல்லில் வந்து மங்கையில் வந்து கொஞ்சம் பிளேட்டுக்கு வைக்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே வந்திருக்கோம். கையிலோட மாறாப்பில் வந்து தட்டு வைப்போங்க. அதில் வந்து பூ குத்துற ஹேர் பின்னு, அது கூட வந்து பாப்பா யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு அதுலேயும் ஒரு பிளேட்டாக தனியாக வைப்போம். அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்குறக்காண்டி தான் இப்போ வந்திருக்கோம். அப்படியே வந்து மகிழினிக்கும் வந்து மேக்கப் போடுறதுக்காக கொஞ்சம் செயின்ஸ், பேங்கிள்ஸ், அது கூட வந்து ஒட்டுக்கம்மலெல்லாம் வாங்கினேன். பாப்பாவுக்கும் வந்து லெஹங்கா மாதிரி வந்து ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கான சின்ன ஒரு மேக்கப் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே இந்த ஷாப்பிங்கே நானும் வந்து யூட்டிலைஸ் பண்ணி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டேன். ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே வந்து அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து எல்லாருமே மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. தாரணி மோனியும் ஒரே மாதிரி வந்து ஆஃப் சாரி வந்து எடுத்திருந்தாங்க. இது வந்து மகிழினியோட லெஹங்கா மாடலுங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து மண்டபத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் வந்து ஈவினிங் வந்து ஒரு 6:30க்கு மேலே தாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அது கொஞ்சம் முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவோட மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட ஃபுல் மேக்கப்போட விடலை. மணி வந்து நாங்களும் மேக்கப் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆச்சுங்க. அந்த கேப்பில் வந்து நான் தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வந்தார்.
எங்க சுத்து ஒரு ரொட்டேட் பண்ணு.
வேகமா சுத்து.
அம்மா பாட்டி முடியல.
இந்த கால்ல தான்.
சரி உட்காரு வா.
இந்த வீடியோ இதோட நான் என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து கையிலோட மாறாப் வீடியோ தான் வரும். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.